ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் முட்டை கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நான் நாலு முட்டையை வச்சு ஒரு குழம்பு வைக்க போகிறேன். இதுக்கு தேவையான பொருள் ஒரு நாற்பது கிராம் புளி, இரண்டு வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகா, ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, மூணு தக்காளி, வெந்தயம் அரை டீஸ்பூனு, தாளிக்க கடுகு, மல்லி விதை, ஒரு டீஸ்பூன் சீரகம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு அஞ்சு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சின்ன ஸ்பூன் தான், நீங்கள் காரம் பார்த்து போட்டுங்க. ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிப்போம் சட்டியில். கடுகு, வெந்தயம், சீரகம், தனியா விதை ஒன்றும் பாதியமாக நுணுக்கியிருக்கேன். பொரியட்டும். அரை டீஸ்பூன் சோம்பு, இதுலேயே கொஞ்சம் பெருங்காயம், பூண்டு, பச்சை மிளகா அஞ்சு போடுங்க. காரம் வந்து கீறாமல் போடுங்க, முழுசாக போடுங்க. காரம் உள்ளெல்லாம் குழம்புலாம் இறங்காது, ஆனால் ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். பச்சை மிளகா நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் போடுவேன் எடுத்து. நல்லா வதக்கிங்க. தக்காளி அரைச்சிட்டு வந்துடுவோம். இதுலேயே கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம். சுற்றி இந்த வெங்காயத்தெல்லாம் அப்படி ஓரம் தள்ளிட்டு நடுவில் மட்டும் எண்ணெய் தேங்குது இல்லைங்களா, அந்த எண்ணெயில் மிளகாத்தூள் எடுத்து போடுவோம். இது அவங்கவுங்க வீட்டு மிளகாத்தூளுக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. அப்படியே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குங்க. நல்லா நல்லா வதக்கிட்டிங்களா? இப்போது தக்காளி அரைச்ச தக்காளி எடுத்து இதில் ஊற்றுங்க. கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்க தானாகவே. சிம்மில் வைங்க. ம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சிச்சு பார்த்தீங்களா? இந்த பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி எடுத்து ஊற்றணும். ஒரு மூணு நிமிஷம் விட்டு தாங்க வதக்கின பிறகு தான் ஊற்றணும்.
இந்த குழம்புக்கு தேவையான கல் உப்பு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு போட்டுங்க, பார்த்து போட்டுங்க. நல்லா கொதித்து வரணுங்க. கொதித்து எண்ணெய் பிரிஞ்ச பிறகு முட்டையை உடச்சி ஊற்றணும். அடுத்து குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு ஒரு முட்டையாக இந்த மாதிரி கிண்ணத்தில் ஊற்றி வச்சுக்கோங்களாங்க. ஏன்னா வந்து குழம்புல ஸ்ட்ரெயிட்டாக உடச்சி ஊற்றும் போது உள்ளே கூமுட்டை இருந்தால் என்னங்க பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. குழம்பு அப்புறம் கீழே தான் ஊற்றணும். ஒன்று ஒன்றா ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் குழம்புல எண்ணெய் பிரிஞ்ச பிறகு ஒன்று ஒன்றா ஊற்றுவோம். குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இப்போ மெதுவாக இப்படியே அலையாமல் மஞ்சக்கூரை அலையாமல் மெதுவாக இப்படி ஒரு முட்டையை ஊற்றணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஊற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். முடிஞ்ச அளவுக்கு தீயை ரொம்ப குறைச்சி வச்சுருங்க. சட்டின்றதுனால அடி பிடிக்கும். ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. முட்டை வெந்த பிறகு திறப்போம். அஞ்சு நிமிஷமாக கொதிச்சுட்ருக்குங்க. பார்ப்போமா? ஆ, நல்லா முட்டை வெந்துருச்சு. கரண்டி விட்டு எப்பவுமே முட்டை ஊற்றினோன்னா கரண்டி விட்டு கிண்டக்கூடாது. கடைசியாக கொத்தமல்லி போட்டோன்னா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஆஃப் பண்ணிவிடுவோம். அருமையான முட்டை குழம்பு ரெடி. கண்டிப்பாக இந்த ஸ்டைலில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you மக்களே.